ஹோய் மேடம், என்ன ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஒரு ஃபோன் கூட காணோம்?
ஏங்க, அங்கன்னா நான் எப்போதுமே தனியாக இருப்பேன். அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போயிடுவாங்க, அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. உங்கள் கூட பொழுது நீங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் நேரம் வரதே தெரியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லைல்ல, ஒன்று மாற்றி ஒருத்தர் இருந்துகிட்டே இருந்தாங்க. அக்கா வீட்டில் பிள்ளைங்க ஜே ஜேன்னு இருக்கும்ல, அக்கா, அக்காவோட மாமியார், அப்புறம் மாமா, எங்கள் மதனி அம்மா எல்லாரும் சுற்றி இருக்கிறப்ப நான் எப்படி உங்கள்கிட்ட பேச முடியும்? அதான் என்னால் ஃபோனே பண்ண முடியல. நீங்கள் பண்ணதையும் என்னால் எடுக்க முடியல. எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ இப்போ மட்டும் எல்லாரும் எங்கே போனாங்க?
இப்பயும் எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. ஆனாலும் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
புரியலையே, நீ யாராவது இருந்தால் ஃபோனை எடுக்கவும் மாட்டே, பேசவும் மாட்டே, கேட்டால் கிண்டல் பண்ணுவாங்கன்னு வெக்கப்படுவ. இப்போ மட்டும் எப்படி பேசுகிற?
அப்படி இல்லைங்க, எல்லாரும் அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. நான் ஆனால் அங்கே இல்லை, உமா அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, அப்போ வசதியாக போச்சு போ.
என்னது?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம ஃபோன் பேசுறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொன்னேன். ஏன் திடீர்னு இங்கே வந்தவ?
அது ஒன்றும் இல்லை, முல்லை அக்கா தான் வந்து எங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. அக்கா இங்கே தனியாக வீட்டுக்கு வந்து நாங்கள் யாருமே வந்து பார்க்கல பார்த்தீங்களா? அதான் அக்கா வந்து ஒரு வாட்டி வாங்க எல்லாரும் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னாங்க. சரி, நானும் அக்கா கூட பேசி பழகி ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ வந்தாலும் உமா அக்கா கையை பிடிச்சிட்டே சுற்றுவேனா, அதான் அக்கா என்னை கையோட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மற்றவங்களாம் பின்ன வருவாங்க.
ஓ சரி சரி, அப்போ நீ உமாக்கா வீட்டில் தான் இருக்க அப்படி தானே?
ஆமாங்க, இதையே மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க?
சும்மா தாம்மா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
முல்லை முல்லை, ஹலோ அக்கா வராங்க, நான் வைக்கேன்.
ஏய் ஹலோ ஹலோ முல்லை இரு, வச்சுட்டா. ம், அப்போ இவ உமாக்கா வீட்டில் தான் இருக்கா. நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். எங்கே காலை என்ன இங்கே தானே இருந்தாங்க?
வாங்கக்கா. ஏண்டி என் வீட்டில் என்னையே வாங்கங்கிறியாக்கும்? யாருக்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க? ரொம்ப நேரமாக சிரிப்பு சத்தமாக கேட்டுச்சு. அது அது வந்துக்கா. என்ன வந்து போயினுக்கிட்டு? யாரு, கதிரவன் தம்பியா? ஆமாங்க்கா, அவர் தான். வந்ததுலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாரா, எடுக்கலை. அதான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாரு. என்ன ஏதுன்னு கேட்டார். ஏன் பேச காணா? பேச வேண்டியதானே, ஊருக்கு வந்துட்டியான்னு தெரிஞ்சுக்க கேட்டிருப்பாரு. ஃபோன் எடுத்து சொல்லி இருந்திருக்கலாம்ல. இல்லைக்கா, அங்கே வந்தோடனே எல்லாட்டையும் பேசிட்டு இருந்தேனா, அதான் எடுக்க முடியல. சரி சரி, நீ வேணா பேசுறதுன்னா பேசுமா, அக்கா வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். வாங்க நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இல்லை, உனக்கு வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
வீடெல்லாம் சூப்பராக இருக்குக்கா.
சரி சரி, வேலை ஒன்றும் இல்லை, இந்த பக்கத்தில் விறகு மட்டும் நாலு வெட்டிட்டு வந்துடுறேம்மா. நீ செத்த நேரம் இங்கே இருக்கியா? அங்கே வரைக்கும் உன்னை கூட்டிகிட்டு போவேன். வெயில் வேற கடந்து அடிக்குது, காளையா மாமா வேற வரேன் இருக்காக, அதனால் வீடை கூட்டிகிட்டு போக முடியாது. நீ செத்த நேரம் வீட்டில் இருந்தேன்னு வையேன், 10 நிமிஷம் போனோமா எடுத்தோமா வந்தோமான்னு வந்துடுவேன். ஏற்கனவே வெட்டியெல்லாம் வச்சுட்டேன், போய் இருக்கிற கட்டை எடுத்து தலையில தூக்கி வச்சுட்டு வர வேண்டியதான்.
ஏக்கா நானும் வேணா வரட்டுமா? உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும்.
வேணாம் வேணாம் இல்ல, ஏன்னா இங்கே வீட்டில் மாமா வரப்ப யாரும் இல்லைன்னா நல்லா இருக்காது. அப்புறம் என்னை எங்கன்னு அவர் தேடிக்கிட்டு அங்கே இங்கே அலையணும். நீ இருந்தா நான் விறகு எடுக்க போயிருக்குன்னு சொல்லுவல்ல.
ஆ சரிக்கா, அதுவும் நல்லது தான். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டை சுத்தம் பண்ணி வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து பார்த்துக்கிறேன். என்ன கூட்டி பெருக்கணும் அம்பிட்டு தானே, எல்லாம் நான் பண்ணிக்கிறேன்.
சரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ, கல்யாண பொண்ணு பார்த்து பத்திரமா இரு.
<laughs> நல்ல வேலை அக்கா ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல. அக்கா வரத்துக்குள்ளே வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வைப்போம். அக்கா ஒத்தால எல்லா வேலையும் பாவம் பார்க்குறாங்க. நம்ம இருக்கிறப்ப நம்ம நாலு வேலை செஞ்சு வச்சுட்டு போவோம்.
நல்ல வேலை, வேலையெல்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் வீட்டுக்கு வரேன்னு இருக்காங்க. நம்மளும் போய் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவோம். லேட் ஆனால் நல்லா இருக்காது. இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே போயிடணும்.
காலை என்ன, காலை என்ன?
வாங்க தம்பி, நாங்கள் இங்கே இருக்கேன்.
என்னண்ணே இன்னைக்கு அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க போல.
ஆமாப்பா, இன்னைக்கு கொஞ்சம் வரசா எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே, நீங்கள் போகிற வேகத்தை பார்த்தா இந்த போகம் நல்லா அமோக வரவா இருக்கும் போலயே.
நம்ம கையில் என்ன தம்பி இருக்கு? இயற்கையை பொறுத்த வரைக்கும் கடவுள் மனசு வச்சா எல்லாம் நல்லா தான் நடக்கும்.
அண்ணே ஆயிரமே இருந்தாலும் நீங்கள் காட்டுற உழைப்பு தானே காரணம்.
சரி தம்பி, சரி தம்பி. தம்பி, உங்கள்கிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்கண்ணே.
ஒன்றுமில்ல, இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் நான் முன்னையே கிளம்பணும். கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கியா?
ஆஹா, நம்மளும் எப்படி ஆரம்பிக்கலான் இருந்தோம், அண்ணன் தானே ஐடியா கொடுத்து ஆரம்பிக்கிறாரே.
தம்பி
சொல்லுங்கண்ணே சொல்லுங்க, கேட்குறேன்.
அதான் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதான் கிளம்பட்டுமான்னு.
என்ன ஏன் வீட்டில் எதுவும் விசேஷமா?
இல்லை தம்பி, விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. ஊர்லேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, முள்ளு கூட வந்திருக்கு. உங்களுக்கு விஷயம் தெரியும்ல?
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, நகை எடுக்க வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாப்பா, எல்லாரும் வந்திருக்காங்க. அதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு வர சொல்லியிருந்தோம். அதான் கொஞ்சம் முன்னமே போனால் ஜாமான் சட்டெல்லாம் வாங்கி தரத்துக்கு உதவியாக இருக்கும்.
ஓ அப்படியா, சரிண்ணே சரிண்ணே.
அதான் ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே போகலான்னு.
என்னண்ணே விருந்துக்கு என்னெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா?
ஐயோ தம்பி, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு சோறு போடுற சாமியே நீங்கள் தான். நீங்களாம் என் வீட்டில் வந்து சாப்பிடுவீங்களா?
அண்ணே நம்ம வீட்டில் சாப்பிடாம எங்கே சாப்பிட போகிறோம்? அப்போ நீங்கள் என்ன வேத்த அளவாக பார்க்குறீங்க?
சேச்சா இல்லைப்பா, இல்லை இல்லை, நீங்கள் இப்போ கையோட என் கூட கிளம்பி வரீங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போகிறீங்க. அதெல்லாம் முடியாது தம்பி, நீங்கள் வரணும். நானே உங்களை கூப்பிடணும், ஒரு நாள் விருந்து வைக்கணும்னு நினச்சேன். அது வைப்போம். கல்யாணத்தப்ப நல்லா கறி விருந்து வைக்கிறது வழக்கம்தான். அதெல்லாம் அக்கா மாமாங்கிற முறையில் நாங்கள் முன்ன நின்று செஞ்சுருவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீங்கள் ஒரு எட்டு வந்து சாப்பிட்டுட்டு போனால் தான் எனக்கு திருப்திப்படும்.
அண்ணா இல்லைண்ணே முடியாது, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? சும்மா பேச்சுக்கு தான் கேட்டேன், நீங்கள் ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
தம்பி நீங்கள் வந்தீங்கன்னா அக்காலும் சந்தோஷப்படுவா. வாங்களேன் தம்பி.
பிளான் போட்டதே அதுக்கு தானே. சரிண்ணே, ஆனால் சாப்பிட முடியுமான்லாம் தெரியல, ஆனால் கண்டிப்பாக வரேன். வந்து ஒரு காஃபி தண்ணியாவது குடிச்சிட்டு போகிறேன்.
ஆ சரி தம்பி, சரி, அதுவாது பண்ணுங்க, வாங்க. நீங்கள் கண்டிப்பாக என் கூட இப்போ வந்தே ஆகணும்.
ஆ வாங்கண்ணே போவோம்.
ம்.
ஏய் கதிரு, உன் பிளான் சக்ஸஸ். இன்னைக்கு நம்ம முல்லையை பார்க்குறோம்.
சமையல் வேலை தான் நமக்கு செய்ய தெரியாது. அட்லீஸ்ட் வீட்டை கூட்டி பெருக்கியாவது வைப்போம். அக்காக்கு அந்த உதவியாக தான் இருக்கும். அட மேலேயும் கொஞ்சம் ஒட்டடையாக தான் இருக்குது. ஒட்டடை குச்சி எங்கே இருக்கும்? சரி, பேசாமல் ஸ்டூலை போட்டு மேலே ஏறி அடிச்சிருவோம். இந்த ரெண்டு பக்கமும் அடிச்சு விட்டா நல்லா இருக்கும். ஆ, இந்த சேர் மேலே ஏறி நின்று அடிச்சா சரியா இருக்கும். தம்பி உன் கூட பேசிட்டு வந்தா நேரம் போகிறது தெரியல.
என்ன நான் நிஜம் தானே சொன்னேன், எல்லாம் அப்படிதான் நடக்குது.
ஐயோ தம்பி, நான் முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டேனே.
என்னண்ணே ஏன் இப்படி பயப்படுறீங்க? பேய் அடைஞ்ச மாதிரி இல்லை இருக்குங்க மூஞ்சி.
நீ வேற தம்பி, பேயை கூட சமாளிச்சிடலாம், பொண்டாட்டியை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீயும் போக போக கத்துக்குவ.
என்னண்ணே இப்படி பயமுத்துறீங்க?
ஆமாப்பா, அவ வரப்ப வாங்கிட்டு வர சொல்லி சாமான் சொல்லியிருந்தா. எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க கூட சிரிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். சுத்தமா உங்க கூட பேசிட்டு இருந்ததுல அந்த விஷயத்தையும் மறந்துட்டேன். நான் கடைக்கு போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ உள்ள போறியா?
என்ன நானும் வரேனே.
வேணையா வேணையா, நான் ஓடிட்டு வந்துடுறேன். எதுக்கு நீயே கிடந்து இந்த மொட்டை வெயில் அலைஞ்சுக்கிட்டு? நீ உள்ள போ, அக்கா உள்ளதான் இருப்பா, நீ போ.
அண்ணே ஊரே உங்களை பார்த்து பயப்படுது, நீங்க என்னன்னா உமா அக்காவுக்குள்ள பயப்படுறீங்க?
ஊருக்கே அடங்காத காளையனா இருந்தாலும் வீட்டில் பொண்டாட்டிக்கு அடங்கிதான்ப்பா ஆகணும். எல்லாத்தையும் நீயும் போக போக கத்துக்குவ.
சரி போயிட்டு வாங்க.
ம், நீ பார்த்து உள்ள போ, நான் வந்துடுறேன்.
என்ன இந்த அண்ணன் இப்படி பயப்படுறாரு? எல்லாம் வெளியில தான் வீரம் போல. எல்லாரும் பொண்டாட்டிக்கு பயந்தவங்க தான்யா. நம்பாலும் எப்படின்னு இனிமே தான் தெரியும். ஓஹோ, மேடம் இங்கே தான் நிற்கிறாங்களா?
என்ன இவரு இன்னும் ஃபோனே எடுக்கல? நம்ம ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. வீட்டில் எல்லாரும் இருக்கிறப்ப சும்மா சும்மா ஃபோன் அடிப்பாரு, நம்ம எடுக்கலன்னு கோச்சுக்குவாரு. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் தனியாக தானே இருக்கோம். ஆனால் இப்போ ஒரு ஃபோனும் அடிக்க மாட்டேங்கிறாரு. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ச்சே, அக்கா வர வரைக்கும் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சோம். எங்க ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி, அதுவும் கரெக்டு தான். பொழுதனைக்கு அவர் என்ன நம்மள மாதிரி சும்மாவா இருக்காரு? அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, 1000 இடத்துக்கு போக வேண்டிய மாதிரி இருக்கும், மீட்டிங் இருக்கும், அது இதுன்னு எல்லாம் இருக்கும். நீ தான் கடந்து எப்போதுமே அவரை நினச்சிக்கிட்டு இருக்க. அவருக்கு வேலை வெட்டி இல்லையா? விடு, நீ உன் வேலையை பாரு. அவராக ஃபோன் பண்ணால் பார்ப்போம்.
மேடம் ஃபோன் தான் பண்ணணுமா நேரில் வரலாமா?
நீங்களா?
நானே தான். என்னமுல கூட்டத்துக்கே பயந்து விழுந்துட்ட?
யாரோன்னு நினச்சி பயந்துட்டேன்.
இப்போ பயம் போயிருச்சா?
ம். விறகெல்லாம் முன்னமே வெட்டி வச்ச வாசி எடுத்து கட்டி மட்டும் எடுத்துட்டு வரோம். இல்லை இப்போதான் உட்காந்து வெட்டிக்கிட்டு இருந்தா சமையலுக்கு ஆன மாதிரி தான். மதிய சமையல ராத்திரிக்கு போடுற மாதிரி ஆயிருக்கும். பிள்ளைய வேற வீட்டில் தனியாக விட்டுட்டு வந்தோம். எப்படி இருக்கான்னு தெரியல. சீக்கிரம் போவோம். ஜோடி பொருத்தம் பிரமாதமால இருக்கு. ஆனா இந்த தம்பி எங்க இங்கிட்டு வந்துச்சு? அக்கா, அக்கா வேதாமா, என்ன நடக்குதுங்க? அது வந்து அக்கா, அது நான் கீழே விழுவ போனேனா அதான் அவரு பிடிச்சாரு. கதிரவன் தம்பி, நீங்க என்ன இந்த பக்கம்?
அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, நான் வந்து காளி அண்ணனோட தான் வந்தேன்.
உமா, நான் தாண்டி கூட்டிட்டு வந்தேன். நான் தான் தம்பியை வீட்டுக்குள்ள போங்க, வெளியே கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். ஓஹோ.
ஏக்கா இல்லைக்கா, நிஜமாவே நான் முல்லையை கீழே விடாம தான் பிடிச்சேன். அவள் மேலே ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தா. நான் வந்ததும் டக்குனு ஸ்லிப் ஆயிடுச்சு. நான் இருந்த வசி பிடிச்சேன்.
ஆமாக்கா, அந்த பாருங்க சேர் கூட இங்கே தான் இருக்கு. சரிம்மா சரி, நம்புறோம் நம்புறோம். தம்பிக்கு ஏதாவது கொடுத்தியாப்பா? இல்லை மாமா. போ போய் தம்பிக்கு தண்ணி கிண்ணி மோந்துட்டு வந்து கொடுமா. ஆ சரிக்கா.
ஐயோ இவ தப்பிச்சிட்டா நம்ம தான் மாட்டிக்கிட்டோம். எப்படியாவது தப்பிச்சிடணும். அக்கா அப்படி நானும் வரேன்.
தம்பி தம்பி நில்லுங்க.
ஷோ மாட்டிக்கிட்டோம்.
என்ன முள்ளைய மட்டும் பார்த்துட்டு போனா எப்படி? இருங்க, காஃபி தண்ணி ஏதாவது வச்சு தரேன், குடிச்சிட்டு போங்க. இங்க யாரும் உங்களை ஒன்றும் சொல்லலை. ஆமாப்பா இரு, வந்துட்டு ஒரு காஃபி தண்ணி கூட குடிக்காம போனா எப்படி?
அண்ணே இல்லை வேலை இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு இப்போ அவசர அவசரமாக ஓடுறீங்கன்னு எங்களுக்கு புரியுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இருங்க. மாமா, நான் இந்த விறகு வச்சுட்டு வந்துடுறேன். சரிம்மா. அப்படி சேர்ல உட்காருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.